Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் தர்பூசணி ஜூஸ் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் நீக்கி விதையெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற பழத்தை மட்டும் துண்டு போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். தர்பூசணி பழத்தை மேல் தோலை எடுத்துட்டு விதையை நீக்கிட்டு இது போல் பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சின்னு வந்துடணும். 3 ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிண்ணம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மிக்சி ஜாரில் இந்த பழத்துண்டுகளை சேர்த்துக்கலாம். இதில் கால் கிண்ணம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். 3 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி மிக்சியில் அடித்து எடுத்துன்னு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டினது போதும். இதுபோல் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தர்பூசணியை ஜூஸ் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.